ரொம்ப பெருசாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி இது ரெட் ரஃபில்டு டொமேட்டோன்னு சொல்லுவோம். இந்த பீஃப் ஸ்டிக் வெரைட்டியில் ஒன்றா இருக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய ரகங்களும் இருக்குது, இந்த மாதிரி ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடிய ரகங்களும் இருக்குது. இப்போ மாடி தோட்டத்துக்கு சிறந்த தக்காளின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன செரி வெரைட்டிஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நூறு வகையான தக்காளிகளை சாகுபடி பண்ணியிருக்கோம். இன்றைக்கின்னு பார்த்தோம்னா நம்ம மரபு காய்கறிகளை அதிகமாக பயன்படுத்தி இந்த விவசாயத்தை கையில் எடுத்துருக்கிறோம். முக்கியமாக சொல்லப்போனால் மரபு காய்கறி தவிர்த்து வேறு எதையுமே நம்ம பண்ணல, எந்த ஒரு வீரிய ரகத்தையும் நம்ம கை வைக்கல அப்படின்றது தான் உண்மை. ஆனால் உலகத்தில் பன்னெண்டாயிரம் வகையான ஹெர்லூம் வெரைட்டின்னு சொல்லக்கூடிய தக்காளி, மரபு ரக தக்காளி ரகங்கள் இருக்குது. பன்னெண்டாயிரம் வெரைட்டி இருக்குது. ஆனால் நமக்கு தெரிஞ்சது ரெண்டோ மூணோ தான். ஒவ்வொரு விவசாயியுமே தனக்கான விதையை தானே உற்பத்தி செய்ய கற்றுக்கணும். விதை விவசாய சார்ந்ததாக இருக்கணும், நிறுவனத்தை சார்ந்ததாக இருக்கக்கூடாது. அப்போ ஒவ்வொரு விவசாயியுமே தனக்கான விதையை எடுத்து வைக்க பழகிட்டோம்னா அது அடுத்தடுத்த தலைமுறைக்கு நீங்கள் கைமாற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா அதை விட ஒரு பெரிய விஷயம் இயற்கை விவசாயத்தில் இருக்க முடியாது. இந்த ஒரு விதை இந்த மண்ணில் விழுந்துச்சுன்னா இது தனக்கானதா, இந்த நிலத்துக்கானதா, இது கொஞ்சம் கொஞ்சமே தன்னைத்தானே மாற்றிக்கிட்டே வருது அடுத்தடுத்த தலைமுறையில். இன்றைக்கி வெறும் மெட்டீரியலை ஃபில் மட்டும்தான் பண்ணுறோம், வயிற்றை ரொப்பறதுக்கு மட்டும்தான் நம்ம சாப்பிட்றோமே தவிர சத்துள்ள சாப்பாடுகளை சாப்பிட்றதில்ல. இன்றைக்கி பழங்களாக தேடி தேடி பிடிச்சாலும் அதுவும். வணக்கம், பசுமை விவசாயம் சேனல் நண்பர்களை பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். ஒரு நாலு வருஷம் கழித்து மறுபடியும் நம்ம சந்திக்கிறோன்றதை தெரிவிச்சுக்கிறேன். நான் இங்கே வேலூரில் அணைக்கட்டுன்ற ஒரு சின்ன கிராமத்தில் இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு வரோம் ஒரு அஞ்சு வருஷமாக. இன்றைக்கின்னு பார்த்தோம்னா நம்ம மரபு காய்கறிகளை அதிகமாக பயன்படுத்தி இந்த விவசாயத்தை கையில் எடுத்துருக்கிறோம். முக்கியமாக சொல்லப்போனால் மரபு காய்கறி தவிர்த்து வேறு எதையுமே நம்ம பண்ணல, எந்த ஒரு வீரிய ரகத்தையும் நம்ம கை வைக்கல அப்படின்றது தான் உண்மை. அப்போ இன்றைக்கி இருக்கிற சூழலுக்கு இந்த வெரைட்டி, அதாவது இந்த ரகங்களை பயிர் வைக்கிறதுக்கு நிறைய பேர் யோசிப்பாங்க இந்த நாட்டு ரகங்களை. ஏன்னா அதில் ஈல்டு கம்மி, அதில் பிரச்சனை இருக்கும், இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகளுக்குள்ளே இந்த கேள்விகள் இருக்கிறதுனால அதை விளைவிக்கிறத கம்மி பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம அதுலேருந்து விடு விடுபட்டு வெளியே வரணும் அப்படின்றதுக்காக இந்த நாட்டு காய்கறிகளை கையில் எடுத்து அதில் அதிகமாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் முக்கியமாக இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பார்க்குறது ஒரு நூறு வகையான தக்காளிகளை சாகுபடி பண்ணியிருக்கோம். இப்போ தக்காளின்னு பார்த்தோம்னாவே வெறும் ஒரு தக்காளி ரெண்டு தக்காளி தான் எல்லாருக்கும் தெரியும். நாட்டு தக்காளி, ஹைப்ரிடு, இன்னொன்று பெங்களூர் தக்காளி, இந்த மாதிரி ஒரு மூணு ரகத்தை மட்டுமே பெரும்பான்மையான மக்கள் தெரிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் உலகத்தில் பன்னெண்டாயிரம் வகையான ஹெர்லூம் வெரைட்டின்னு சொல்லக்கூடிய தக்காளி, மரபு ரக தக்காளி ரகங்கள் இருக்குது. பன்னெண்டாயிரம் வெரைட்டி இருக்குது. ஆனால் நமக்கு தெரிஞ்சது ரெண்டோ மூணோ தான். ஒன்று ஒன்று பெங்களூர் தக்காளி, நாட்டு தக்காளி, இன்றைக்கி இருக்கக்கூடிய ஹைப்ரிட்னு நம்ம சொல்லிடுறோம். ஆனால் இதை தாண்டி நிறைய ரகங்கள் இருக்குது. நிறைய ரகங்கள் நிறைய விதமான உணவுப் பொருட்களை தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. சாஸுக்கு ஒன்று, தொக்குக்கு ஒன்று, அந்த மாதிரி நீங்கள் எது எதெல்லாம் நீங்கள் மதிப்பு கூட்டெல்லாம் நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அதுக்கு அதுக்குன்னு விசேஷமான ஒரு ஒரு சில தக்காளி ரகங்கள் இருக்குது. அப்போ அது எல்லாமே பார்த்தோம்னா இந்த மரபு ரகங்கள் இருந்து தான் எடுத்துருக்குறாங்க. இந்த மரபு ரகங்கள் இன்னமும் வெளிநாட்டு அளவில் நிறையவே இருக்குது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டு அளவுலையும் இந்த இந்தியா அளவுலையும் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீரிய ரகங்களை தவிர்த்து வேறு எந்த நாட்டு தக்காளியுமே இல்லாமல் போயிடுச்சு.
இந்த மாதிரி இருக்கக்கூடிய தக்காளிகளை மீட்டெடுத்து மக்களுக்கு அந்த விதைகளை போய் சேரணுன்றது தான் நம்ம வேலையை செஞ்சிட்ருக்கிறோம். ஒவ்வொரு விவசாயியுமே தனக்கான விதையை தானே உற்பத்தி செய்ய கற்றுக்கணும். விதை விவசாய சார்ந்ததாக இருக்கணும், நிறுவனத்தை சார்ந்ததாக இருக்கக்கூடாது. அப்போ ஒவ்வொரு விவசாயியுமே தனக்கான விதையை எடுத்து வைக்க பழகிட்டோம்னா அது அடுத்தடுத்த தலைமுறைக்கு நீங்கள் கைமாற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா அதை விட ஒரு பெரிய விஷயம் இயற்கை விவசாயத்தில் இருக்க முடியாது. நம்ம இயற்கை விவசாயம் நிறைய இடத்துல சொல்லிக்கிறோம். ஆனால் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வெளியிருந்து ஒரு விஷத்தடவன விதையை தான் வாங்கிட்டு வந்து நிலத்தில் போடுறோம். அப்போ இயற்கை விவசாயன்றது எந்த அளவுக்கு முடியும் முழுமையாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். அப்போ இயற்கை விவசாயம் போது தன்னை சார்ந்ததாக இருக்கிறோம். ஏதாவது வேலையாட்களும் சரி, நீங்கள் பயன்படுத்துகிற பொருட்களும் சரி, எல்லாமே உங்களை சார்ந்ததாக இருக்கணும். அதில் முக்கியமான பங்கு வகிக்கிறது விதை. அந்த விதை உங்களுடைய விதையாக இருக்கணும். இந்த நாட்டு காய்கறி விதையில் ஏன் நம்ம இவ்வளோ தூரம் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம்னு பார்த்தோம்னா, இந்த ஒரு விதை இந்த மண்ணில் விழுந்துச்சுன்னா இது தனக்கானதா, இந்த நிலத்துக்கானதா, இது கொஞ்சம் கொஞ்சமாக தன்னைத்தானே மாற்றிக்கிட்டே வருது. அடுத்தடுத்த தலைமுறையில் எவால்வ் ஆகுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தன்னைத்தானே இந்த விதைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டே வருது இந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ ஒவ்வொரு முறையும் போடும்போது நீங்கள் மறுபடியும் மறுபடியும் விளைச்சல் எடுக்கிறீங்கன்னா போன வாட்டியை விட அதிகமாக இருக்கும், போன வாட்டியை விட வீரியமாக இருக்கும் அப்படின்றத நம்மளால் கண்டிப்பாக சொல்ல முடியும். போன வாட்டியை விட சத்தானதாகவும் இருக்கும். அப்போ இந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி இந்த ரகங்கள் தன்னைத்தானே எவால்வ் பண்ணுறதுனால இப்போ நம்ம எவால்வ் ஆகி வந்த மனுஷனுக்கு ஏற்ற ஒரு உணவுப் பொருளை வந்து இந்த காய்கறிகள், இந்த மரபு காய்கறிகள் இருக்குது. அப்போ ஒவ்வொரு இடத்துலையுமே நம்ம சாப்பிட்ற எது என்ன சாப்பிட்டாலுமே இன்றைக்கி வீரிய ரகங்களாவோ ஹைப்ரிட் ரகங்களாவோ தான் இருக்குது. அதில் இந்த நாட்டு ரகங்களுக்கு ஈக்குவலாக சத்து இருக்கான்னு கேட்டோம்னா கிடையாது. இன்றைக்கி வெறும் மெட்டீரியலை ஃபில் மட்டும்தான் பண்ணுறோம், வயிற்றை ரொப்பறதுக்கு மட்டும்தான் நம்ம சாப்பிட்றோமே தவிர சத்துள்ள சாப்பாடுகளை சாப்பிட்றது இல்லை. இன்றைக்கி பழங்களாக தேடி தேடி பிடிச்சாலும் அதுவும் வீரி ரகமாகவோ ஒட்டு ரகமாகவோ ஏதோ ஒரு மனுஷனால் மாற்றப்பட்டதாக இம்ப்ரூவ்டு வெரைட்டியாக இருக்குது. அதை இம்ப்ரூவ் பண்ணுறன்ற பேரில் ஈல்டை மட்டும் தான் இம்ப்ரூவ் பண்ணுறாங்க. அதில் இருக்கிற நியூட்ரிஷன்ஸ் வந்து குறைஞ்சிருது. அந்த நியூட்ரிஷன் யாருமே இன்றைக்கி கால்குலேட் பண்ணுறதில்ல. அப்போ இன்றைக்கி எல்லாருமே அந்த ஃபில் தான் பண்ணுறோம் வயிற்றை. அப்போ இந்த மாதிரி மரபு காய்கறிகளை உள்ளே கொண்டு வரும்போது மட்டும்தான் உங்களுக்கு தேவையான சத்துக்கள் ரொம்ப இயற்கையாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் இதில் நச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த கழிவுகள் வந்து உடம்புல தங்காமல் அது வெளியேறதுக்கான வழியை வகுக்குது இந்த நாட்டு காய்கறிகள். அப்போ ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விவசாயியுமே தனக்கான விதையை கையில் எடுக்கணும். அது தக்காளியில் மட்டும் இல்லை, தக்காளி, கத்திரி, வெண்டைக்காய், நீங்கள் என்னென்ன காய்கறி சாப்பிட்றீங்களோ எல்லா காய்கறிகளோட விதையும் உங்கள் கையில் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் நினச்சதை நீங்கள் நினச்ச நேரத்தில் விளைவிக்க முடியும். இந்த நாட்டு காய்கறிகள் இருக்கிற ஒரே ஒரு ட்ராபேக்குன்னு பார்க்கும்போது இது சரியான பட்டத்தில் மட்டும்தான் நல்லா விளையும். மற்ற நேரத்தில் கொஞ்சம் குறைச்சலாக கொடுக்கும். விளையவே விளையாதுன்னு நான் சொல்ல முடியாது, எல்லா டைம்லேயும் விளையும். ஆனால் சரியான பட்டத்தில் நீங்கள் எந்த மெயின்டெனன்ஸுமே இல்லாமல் அதிகமாக விளைச்சல் கொடுக்கக்கூடியதோ இருக்கும். ஆனால் மற்ற டைமிங்கில் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக மெயின்டைன் பண்ண வேண்டியதாக இருக்கும். நீங்கள் மற்ற தக்காளி வராத காலகட்டத்தை, அதாவது சித்திரை மாதம் நான் நடுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போ நீங்கள் கொஞ்சம் தக்காளியில் தத்தளிக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு காய்கறிக்குமே அதுக்கான பட்டம் தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த பட்டத்தோடு விதைச்சிங்கன்னா நாட்டு காய்கறிகள் கொடுக்குற ஈல்டை வேறு எந்த காய்கறியுமே கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஈல்டு கொடுக்கக்கூடியதான் இந்த நாட்டு காய்கறிகள். அப்போ இன்றைக்கி நம்ம இந்த தக்காளி தோட்டத்தில் இருக்கிறோம். இங்கே வந்து ஒரு நூறு வகையான தக்காளி பார்த்துருக்குறோம். இப்போ அதில் பார்த்தோம்னா ரொம்ப பெருசாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி இது ரெட் ரஃபிள்டு டொமேட்டோன்னு சொல்லுவோம். இந்த பீஃப் ஸ்டிக் வெரைட்டியில் ஒன்றா இருக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய ரகங்களும் இருக்குது, இந்த மாதிரி ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடிய ரகங்களும் இருக்குது. தக்காளியில் ஒரு ஸ்பூனுக்குள்ளே வச்சா அடங்கிடுற அளவுக்கு கூட தக்காளி இருக்குது. அது உலகத்திலே மிக சிறிய தக்காளின்னு சொல்லுவாங்க, ஸ்பூன் தக்காளியை. அப்போ அந்த அளவுக்கு தக்காளியும் இருக்குது. இப்போ இது எல்லாமே பார்த்தோம்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சுவையை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதாவது அதனுடைய டேஸ்ட்டு, அதனுடைய பார்க்குற தோற்றம், அழகுக்காக நிறைய வைக்கலாம் தக்காளியில். அழகுக்காக நீங்கள் பூவெல்லாம் வைக்கிறது இன்றைக்கி அதெல்லாம் தவிர்த்துட்டு இன்றைக்கி அழகுக்காக தக்காளியே வைக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு அழகழகான தக்காளிகள் நிறைய இருக்குது. ஸோ அது ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். அதை தாண்டி இன்றைக்கி இந்த நாட்டு ரகத்தில் இந்த நூறு ரகத்தை ஏன் செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது தமிழகம் முழுக்க இந்த மக்கள்கிட்ட போய் சேரணும் இந்த விதைகள். ஏன்னா இன்றைக்கி விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்படுறது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நாட்டு தக்காளிக்கு பெரிய வரவேற்பு இருக்குது. சந்தைக்கு எடுத்துகிட்டு போனோம்னா நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடியே கூடையை எடுத்து வச்சு அவங்களே எடுத்துன்னு போகிற அளவுக்கு மக்கள் வரவேற்பு இருக்குது. ஆனால் விவசாயிங்கிட்ட இந்த நாட்டு தக்காளிகளை விளை வைக்கிறதுக்கு ஒரு அறிவும் அதே போல் ஒரு தைரியமும் இல்லாமல் இருக்குது. அதுதான் நம்ம மறுபடியும் மறுபடியும் இங்கே கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த விவசாயிகளுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தாமல் இருக்கக்கூடியது இந்த நாட்டு ரகங்கள். நீங்கள் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கக்கூடியது இந்த நாட்டு ரகங்கள். குறைஞ்ச தண்ணியில் அதிகமாக விளைச்சல் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இந்த நாட்டு ரகங்கள். அதே போல் நோயிலையும் பூச்சிலையும் தாக்குதலை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கக்கூடியது இந்த நாட்டு ரகங்கள். இப்போ நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்லை. இப்போ ஒரு விதையை விதைச்சா போதும். நம்ம ஏற்கனவே சொல்கிறது போல் தான், விதைக்கிறது அறுக்கிறதுமே இருந்தால் மட்டுமே போதும், இந்த தக்காளிகள் வந்துடும். ஏன்னா இந்த தக்காளியில் அதான் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கே தெரியும், பார்த்தீங்கன்னா களை ஃபுல்லாக மண்டி இருக்கும். இதில் விதைச்சதோடு சரி, அதுக்கப்புறம் வேலை செய்யறதுக்கு நேரம் இல்லாமல் தான் இந்த விட்டோமே தவிர அப்படின்னு விடலை, நேரம் இல்லாமல் இந்த வேலைகளை விட்டோம். அப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அறுபது சென்ட்டில் பார்க்கும்போது ஒரு நானூறு கிலோ ஒரு அறுவடைக்கு, அதாவது ஒரு நாலு நாளைக்கு ஒரு அறுவடைன்னும் போது நானூறு கிலோ அறுவடையை நம்மளால் எடுக்க முடியுது. அப்போ அந்தளவுக்கு விளைச்சல் கொடுக்கக்கூடியது இந்த வெறி ரகங்கள் கிடையாதுன்னு சொல்லலாம். அப்போ இது சரியான பட்டத்தில் பயிர் பயிர் பண்ணால் மட்டும் போதும். தக்காளியை பொறுத்த வரைக்கும் ஆடியிலிருந்து தை வரைக்கும் நீங்கள் எப்போ நட்டாலுமே ரொம்ப சூப்பராக வரும். இந்த தை மாசிக்கு அப்புறம் நீங்கள் நடக்கூடிய ந நடவு மட்டும்தான் நீங்கள் அதிகமாக மெயின்டைன் பண்ண வேண்டியதாக இருக்கும். அது வெயில் காலத்தில் தக்காளி வர்றதுனால அதில் நிறைய மாவுப்பூச்சி தொந்தரவும் அதே போல் உங்களுக்கு மற்ற நோய் தொந்தரவும் இருக்க ஆரம்பிக்கும். தக்காளியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குளிர்ச்சி இருந்துச்சுன்னா, கொஞ்சம் பனி பெஞ்சதுன்னா நிறைய ஈல்டு கொடுக்கும். அதிகமான வெப்ப காற்று இருக்குது அப்படின்னா அது வந்து கொஞ்சம் குறைச்சிடும். அப்போ என்ன பண்ணலாம், பார்டரில் நீங்கள் நிறைய வாழை போல் இருக்கக்கூடிய தாவரங்களை நடலாம். அதே போல் பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி செண்டு மல்லி, கேந்தி, வெங்காயம், சில கீரைகள் அமரந்தஸ்ன்னு சொல்லக்கூடிய தண்டு கீரை, அரைக்கீரை, இந்த மாதிரி கீரைகள்லாம் போட்டோம்னா அதுங்களுக்கு பூச்சி அதிகமாக வரும், இதுங்களுக்கு குறைச்சிரும். அப்போ இந்த மாதிரி ஒரு ட்ராப் கிராப்பாவோ ஒரு பூச்சிகளை அட்ராக்ட் பண்ணுற கிராப்பாக இந்த செண்டு மல்லியோ இந்த மாதிரி தாவரங்கள்லாம் நீங்கள் உள்ளே சேர்த்து நடும்போது உங்களுக்கு பூச்சிக்குன்னு எதுவுமே நம்ம செய்ய தேவையில்லை. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், நாங்கள் மருந்து பேக்கை தூக்குனதே இல்லை. அதாவது மருந்து, அதாவது நீங்கள் இயற்கை விவசாயத்தில் பண்ணும்போது கூட நிறைய அக்னி அஸ்திரம், தசகவ்யா, பஞ்சகவ்யா இந்த மாதிரி நிறைய அடிக்க சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் அதை கூட அடிக்கிறது இல்லை. ஏன்னா நாங்கள் எங்களுக்கு அதை தூக்க வேண்டிய வேலையே இல்லை. அப்போ ஒரு கிராப்பை பற்றி நம்ம கிளியராக புரிஞ்சுக்கணும். ஒரு கிராப்புக்கு என்ன நோய் வரும், என்ன பூச்சி தாக்குதல் வரும், அந்த நோயை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பயிரை நடலாம், அந்த பூச்சி கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பயிரை நடலாம், அந்த மாதிரி நீங்கள் யோசித்து நட்டிங்கன்னா மட்டுமே போதும். அப்போ மொத்த இடத்துலையுமே தக்காளியாக தக்காளியே நடாமல் ஒரு பத்து செடி இந்த மாதிரி சேர்த்து வைக்கும்போது உங்களுக்கு அந்த பூச்சி தாக்குதல் ஃபுல்லாக குறைச்சிருது. இப்போ இந்த மாதிரி விதைகளை நீங்கள் எடுக்கிறீங்க கையில். அப்போ ஒரு விதை போடணுன்னா நீங்கள் நர்சரியில் நாற்று போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் நார்மலாக நிலத்துல ஒரு மேட்டு பாத்தி எடுத்துகிட்டு, இல்லை பள்ள பாத்தியாகவே இருந்தாலும் கீரை விதைக்கிற மாதிரி நீங்கள் நாற்று விதை பாவி விதைச்சாலும் ஓகே தான். அப்போ ஒரு ஒரு விதைக்கும் இடையில ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரியான இடைவெளியில் விதை விதைக்கணும். விதை நிறைய இருக்குதுன்றதுக்காக நம்ம நெருக்க விதைச்சிட்டோம்னா ரொம்ப ஊசி ஊசியாக வரும். அந்த நாற்றுகளை எடுத்து நட்டு பிரயோஜனம் இல்லை. அது ரெண்டு நாளில் மூணு நாளில் வெயிலுக்கே தாங்காமல் செத்து போயிடும். அப்போ நல்ல இடைவெளி இருந்தால் தான் அந்த நாற்றோட தண்டு பெருக்கும். இப்போ நீங்கள் விதை விதைச்சி தண்ணி கொடுத்ததுலேருந்து அஞ்சாவது நாளில் இந்த தக்காளிகள் எல்லாமே முளைச்சி வந்துடும். ஒரு சில ரகங்கள் ஒரு பத்து நாளுக்குள்ளே ஆகும். இப்போ இந்த அஞ்சாவது நாள் முளைச்சதுலேருந்து ஒரு இருபது நாள் இல்லை இருபத்தி ரெண்டு நாள் விட்டிங்கன்னா அந்த தக்காளி நாற்று பிடுங்கி இன்னொரு இடத்துல நடுறதுக்கு தயாராகிடும். அந்த தண்டு கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆச்சுன்னா போதும், அந்த தக்காளி நாற்றை பிடுங்கி இன்னொரு இடத்துல நட்டுடலாம். அப்போ நீங்கள் மறுபடியும் மேட்டு பாத்தி போடுறதா இருந்தாலும் சரி, இல்லை பள்ள பாத்தியில் நீங்கள் நடுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஏர் ஏ இழுத்து நீங்கள் நடுறதா இருந்தாலும் சரி, இப்போ நார்மலாக மக்கள் நார்மலாக செய்கிற மாதிரி சின்ன சின்ன பாத்திகள் போட்டு நடுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படி வேணால் இந்த தக்காளிகளை நட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. தக்காளிகளை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரையும் தூக்கி கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த இழப்புகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதாவது தக்காளி கெட்டு போகிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். தண்ணியிலேயே இருக்கும்போது தக்காளிகள் அழுகி போயிடும். அந்த அழுகி போகிறத கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மட்டும் நீங்கள் அதை கொஞ்சம் தூக்கி கட்டினா நல்லாயிருக்கும். எங்களுக்கு அதுக்கான சூழல் இல்லாததுனால எங்களால் கட்ட முடியல. நம்ம ஏற்கனவே இன்னொரு இடத்துல அறுவடை போயிட்டே இருக்குது, இப்போ இந்த இடத்துலையும் நட்டுருக்கோம் அப்படின்றதுனால சரி எவ்வளோ வருதோ வரட்டும் அப்படின்ற மாதிரி நம்ம விட்டுட்டோம். இதை தூக்கி கட்டும்போது உங்களுக்கு அந்த ஈல்டு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ நார்மலாகவே ஒரு செடி சராசரியாக நாலு கிலோ வந்து எல்லா ரகமும் கொடுத்துருது. இப்போ நாங்கள் இப்போ போட்டிருக்கிற எல்லா ரகமுமே அதை விட அதிகபட்சமான ஒரு பன்னெண்டு கிலோ கொடுத்துருக்குது. அதாவது காஸ்டோலிட்டோ ஃப்ளோரென்டினா அப்படின்ற ஒரு வெரைட்டி, காசி தக்காளி மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடியது. அது பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோ ஈல்டை வந்து ஒரே செடி கொடுத்துருக்குது. அது பார்த்திங்கன்னா ஒரு ஆறு அடிக்கு மேலே போகும். ரொம்ப சின்ன செடியாக இருக்கக்கூடிய தக்காளியும் இருக்குது, கொடியாக இருக்கக்கூடிய தக்காளி இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனோம்னா இந்த தக்காளியில் செடி ரகம்னு தனியாக இருக்குது, கொடி ரகம்னு தனியாக இருக்குது. இந்த கொடி ரகத்துக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் குச்சி கட்டி நீங்கள் கட்டினீங்கன்னா ரொம்ப ஈல்டு அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். அதாவது ஒரே டைமில் நிறைய காய வச்சு பூத்து அப்படி முடிஞ்சிருது பார்த்தீங்கன்னா குத்து குத்து செடின்னு சொல்லுவோம் நம்ம. ஒரே டைமில் செடி ஃபுல்லாக பூ இருக்கும், செடி ஃபுல்லாக காய வரும், அட் அ டைமில் எல்லாமே பழுக்க ஆரம்பிக்கும். அதாவது ஒரு ஒரு மாதத்துக்குள்ளேயே அந்த ஈல்டு வந்து ஃபுல்லாக முடிஞ்சிடும். இது வந்து பார்த்திங்கன்னா செடி டிட்டர்மினன்ட்டுன்னு சொல்லுவோம் இதை.
இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இன்டிட்டர்மினன்ட். இந்த வகைகள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் பூவும் பூத்துட்ருக்கும், காயும் வந்துட்டுருக்கும், பழமும் கீழே பழுத்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் பார்த்திங்கன்னா இன்டிட்டர்மினன்ட் சொல்லுவோம். இதுதான் கொடி ரக தக்காளின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி கொடி ரக தக்காளியில் அறுவடை காலன்றது ரொம்ப இருக்கும். இந்த ஒரு மாதத்தில் முடிஞ்சதுன்னா இது கரெக்டாக நாலு பங்கு அதிகமாக இருக்கும். நாலு மாதம் வந்து உங்களுக்கு ஈல்டு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் ஆடியில் நடும்போது, ஆடியிலேருந்து இந்த தைக்குள்ளே நடும்போது பார்த்திங்கன்னா நாலு மாதம் உங்களுக்கு ஈல்டு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த அதிகமான வெப்ப காலத்தில் மட்டும் கொஞ்சம் வேகமாக பழுத்து கொஞ்சம் சீக்கிரமாக முடிய ஆரம்பிச்சிடும் அந்த தக்காளியோட ஈல்டும் சரி செடியும் சரி. இப்போ இந்த வெயில் காலத்தில் வர வைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய அதுக்கும் நம்ம செய்ய முடியும். கொஞ்சம் ஸ்ப்ரிங்க்லர் போடுறது, சுற்றி நீங்கள் வைக்கக்கூடிய ஆமணக்கு செடிகளை நெருக்கமாக நடுறது, கொஞ்சம் காற்றுல இருக்கிற ஈரப்பதத்தை அதிகரிக்கிறது. காற்றுல இருக்கிற ஈரப்பதத்தை அதிகரிக்கணும்னா மரங்களால் மட்டும்தான் முடியும். அப்போ அந்த மரங்களை சுற்றி நிறைய நடுறது, அந்த நிழல் வாக்கில் கொஞ்சம் நடுறது, அந்த மாதிரிலாம் செய்யும்போது நீங்கள் வெயில் காலத்துலேயும் வர வைக்க முடியும். ஆனால் கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும் அந்த விளைச்சல். நீங்கள் நட்டு இருபத்தஞ்சி நாளில் தக்காளி எடுத்து நடுறீங்க, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாளைக்குள்ளே உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட்டே ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு பழம் அந்த செங்காயாக மாறுற ஸ்டேஜை வந்து ஒரு நாற்பது நாளில் ஆகிடும். உங்களுக்கு எண்பது நாள்லேருந்து நீங்கள் தக்காளி பறிக்க ஆரம்பிச்சிடலாம். அது டிட்டர்மினண்ட்டாக இருந்தாலும் சரி, இன்டிட்டர்மினண்ட்டாக இருந்தாலும் சரி, செடி வகையாக இருந்தாலும் சரி, கொடி வகையாக இருந்தாலும் சரி. அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த செடி வகையில் ஒன்றுலேருந்து ரெண்டு மாதத்துக்குள்ளே தான் இந்த ஈல்டு இருக்கும். ரொம்ப அதிகமாக நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஒன்றுலேருந்து அந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே வர ஈல்டே உங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். அந்த நாலு கிலோ தக்காளியை ரொம்ப சராசரியாக காய்ச்சிட்டு கொடுத்துரும். இந்த இன்டிட்டர்மினண்ட்டில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஈல்டு இருக்கும். அதே போல் கொஞ்சம் பீரியடும் லாங்காக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு எது அப்படி சூட் ஆகுதோ அந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் தேர்ந்தெடுத்துடலாம். இந்த மாதிரி மரபரகங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் இந்த மாடி தோட்ட விவசாயிகள் கையில் தான் நிறைய இருக்குது. நம்ம தேடி தேடி பார்க்கும்போது யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாடி தோட்ட விவசாயம், டெரஸ் கார்டன் வச்சுருக்கிறவங்க, சின்ன வீட்டு தோட்டம் வச்சுருக்கிறவங்க, இவங்க கையில் தான் இந்த விதைகளை பரிமாற்றம் செய்கிறோம். இவங்க கிட்ட இருந்து தான் வாங்கி நம்ம அதை பெருக்கம் பண்ணி மற்றவங்களுக்கு மறுபடியும் இன்னும் அதிகமாக கொடுக்கணுன்றதுக்காக எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கோம். மாடி தோட்டத்தில் வைக்கிறதுக்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன செடி ரக தக்காளிகள் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது என்னென்னா கொடி ரகத்தை சார்ந்தது. நீங்கள் ஒரு முறை நட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹார்வெஸ்ட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு இருபது தக்காளி உங்களுக்கு தேவைப்படுது அந்த சின்ன சைஸுக்கு ஏற்ற மாதிரினா அந்த இருபது தக்காளி கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருக்கக்கூடியது இந்த செரி வெரைட்டிஸ் தான். நீங்கள் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கிறத நீங்கள் ட்ரை பண்ணால் கூட இதில் இருக்கக்கூடிய ருசியும் சத்தும் இதில் கம்மி, மற்றதில் பெருசில் கம்மியாக இருக்கும். இப்போ மாடி தோட்டத்துக்கு சிறந்த தக்காளின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன செரி வெரைட்டிஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இவைகள் தான் உங்களுக்கு வந்து அந்த நீங்கள் டெய்லியும் உங்களுக்கு தேவைப்படும் இல்லையா, அந்த ஈல்டை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நீங்கள் கொடி செடி வகை நீங்கள் நடணும், பெருசாக இருக்கிற தக்காளி நடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவைகள் ஒரே நேரத்தில் ஒரு பத்து கிலோ பழுத்துரும். ஆனால் அந்த பத்து கிலோ நமக்கு யூஸ் இல்லை. ஆனால் இவைகள் ஒரு கால் கிலோ கால் கிலோ உங்களுக்கு டெய்லியும் பழுத்துட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி தக்காளிகள்லாம் நீங்கள் நடும்போது மாடி தோட்டத்தில் அந்த வைக்க வைக்கக்கூடிய அந்த கேனும் உங்களுக்கு சின்னதாக இருந்தால் போதும். அதுவும் உங்களுக்கு அந்த மாடியில் சீவே அதாவது ஒழுகல் பிரச்சனை எல்லாம் இல்லாமல் இருக்கும். அதாவது நீங்கள் பெரிய பெரிய வெயிட் வைக்கும்போது உங்களுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க பில்டிங் இது வீக் ஆகிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் சின்ன சின்ன தொட்டியில் வச்சா கூட போதும், உங்களுக்கு அந்த ஈல்டை கொடுத்துட்டே இருக்கும். ருசியும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆனால் இங்கே பாலிஃபெனால் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக நிறைய டெஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு காய்கறியில் இந்த பாலிஃபெனாலோட சத்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அப்படி பார்க்கும்போது இருக்கிறதுலே சின்ன தக்காளியான அந்த ஸ்பூன் தக்காளியில் தான் பார்த்தீங்கன்னா அது தான் டாப்பில் வந்துருக்கு. நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு எண்பது ரகத்தை நம்ம செக் பண்ணும்போது நம்ம டாப்பில் வர்றதுன்னு பார்த்தோம்னா அந்த ஸ்பூன் வெரைட்டி தான். இருக்கிறதுலே சின்ன ரகமாக இருக்கிறது தான் இருக்கிறதுலே அதிகமான சத்து இருக்கிறதா இருக்குது. நீங்கள் பெருசு பெருசாக இருக்கிறத எதிர்பார்க்கறது, இன்றைக்கி மார்க்கெட்டில் போனோம்னா கூட நம்ம தக்காளி வாங்குறோம்னா பெருசாக இருக்கிற கடைக்கு தான் போவோம், சின்னதாக இருக்கிற கவ கடையை அவாய்ட் பண்ணிவிடுவோம். அது ஏன்னு தெரியல, மக்களுக்கு அந்த பெருசுன்றது ரொம்ப பிடிச்சி போயிருக்கு போல். அந்த பெருசாக இருக்கிற வெரைட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ரகங்களை நீங்களே விளைய வச்சு நீங்களே சாப்பிட முடியும். அப்போ ஒவ்வொரு மாடி தோட்டத்துலையும் இருக்க வேண்டிய சில ரக தக்காளிகள் வந்து இந்த இந்த மாதிரி செரி வெரைட்டிஸை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த தக்காளி சாகுபடியில் நீங்கள் அறுவடைக்கு வந்துருச்சு. இப்போ இந்த தக்காளியில் நீங்கள் எங்கே எடுத்துகிட்டு போய் கொடுப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பெருசாக மார்க்கெட்டுக்கு போய் கொடுக்கணுன்ற அவசியமே இருக்காது. இந்த தக்காளிகளை ஒவ்வொரு முறையும் ஒரு முறை ஒருத்தர் வாங்கி சுவைச்சிட்டாங்க அப்படின்னா அந்த தக்காளிக்காகவே ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் பயணம் பண்ணி வர அளவுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கி நம்மக்கிட்ட தக்காளி வாங்கிட்டு போகிறதுக்கு வீட்டாண்ட வந்து எடுத்துக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. காரணம் அதனுடைய டேஸ்ட்டு தான். இப்போ நீங்கள் சொல்ல போனோம்னா உண்மையாகவே ரொம்ப சுவையாக சாப்பிட்றோம்னு நினச்சிக்கிட்டு வெறும் ஃபாஸ்ட் ஃபுட்டை மட்டும் சாப்பிட்டுருக்குறோம். ஆனால் அது சுவையே கிடையாது. நம்ம வீட்டில் செய்கிற சாப்பாட்டில் இந்த மரபு காய்கறிகள் சேர்ந்துருச்சுன்னா அது கொடுக்கக்கூடிய சுவை வேறு எந்த கடையிலுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கக்கூடியது தான் இந்த காய்கறிகள். இதுக்காக ஒருத்தர் பன்னெண்டு கிலோமீட்டர் இருந்து வந்து வெறும் தக்காளி வாங்கிட்டு போகிறதுக்காக மட்டுமே அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ நம்ம போயிட்டு வெளியே விற்கணுன்றதை தாண்டி நம்மக்கிட்ட மக்கள் இந்த மாதிரி வரவேற்பு கொடுக்கும்போது இந்த விவசாயிகளுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இன்னும் செய்யணும், இந்த விவசாயத்தை என்றைக்கும் விட்டுறக்கூடாது, இந்த நாட்டு காய்கறிகள் என்றைக்கும் விட்டுறக்கூடாது. அதே போல் நீங்கள் விதைக்குன்னு செலவு பண்ணக்கூடிய அந்த காசு இருக்குல்ல, அது ஒரு பெருசாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி நர்சரியில் தான் வாங்கிட்டு வந்து நடுவீங்க நாற்று, அது பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா ஒன்றரை ரூபான்னுடுவாங்க. அப்போ ஒரு ஒரு ஏக்கருக்கு நடணும்னா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவு நாற்றுக்காகவே ஆகுது. ஆனால் நீங்கள் நாட்டு ரகத்தை பயன்படுத்தும் போது அதுலேருந்து ஒரு கிலோ இல்லை மூணு கிலோ தக்காளியிலேருந்து விதை எடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு மறுபடியும் அந்த ஏக்கர் நடுறதுக்கான விதை கிடைச்சிரும். அப்போ நீங்களே நாற்று போக வைக்க முடியும், நீங்கள் நினச்ச நேரத்துக்கு நாற்று போக முடியும். நான் இங்கே நிறைய இடத்துல பார்க்கும்போது நீங்கள் கேட்குற வெரைட்டி கிடைக்காது. அந்த வெரைட்டி கிடைச்சாலும் ஒரு பத்து நாள் டிலே ஆகும், இல்லை இருபது நாள் டிலே ஆகும், இல்லை நீங்கள் ஆர்டர் கொடுத்த பிறகு தான் போடுவாங்க. அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது இன்றைக்கி விவசாயிங்களுக்கு. முன்னன்னா நமக்கு தேவையா கொத்தி ரெடி பண்ணோமா, எருவு கொட்டணுமா, நாற்று விட்டோமா, எடுத்து நட்டோமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி விவசாயிகள் கொஞ்சம் சோம்பேறித்தனமும் சொல்லலாம், அவங்களுடைய நேரமின்மைன்னு சொல்லலாம். அப்போ இதெல்லாம் தாண்டி அவங்க டேரெக்டாக நர்சரிக்கு போயிடுறாங்க. அதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த நாட்டு காய்கறிகள்லேருந்து எடுக்கக்கூடிய விதைகளை சேமித்து வச்சு நீங்கள் ஒரு பத்து கிலோ தக்காளி எடுத்து வச்சிங்கன்னா போதாதான் உங்களுக்கு அடுத்த வருஷத்துக்கான விதைகளுக்கு. அந்த பத்து கிலோ தக்காளியிலேருந்து எடுத்த விதையை நீங்கள் அடுத்ததை மறுபடியும் நாற்று பாவி நீங்கள் நட்டுக்கலாம். அப்போ இந்த வந்து ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடக்கூடியது. அதே போல் இந்த மண்ணிலேயே நாற்று போட்டு நீங்கள் எடுத்து நடும்போது அது டக்குன்னு வேர் பிடிச்சி வர்றதுக்கான ஒரு வீரியம் இருக்கும். புதுசாக ஒரு தேங்காய் நார் கழிவுலேருந்து நீங்கள் கொண்டு வந்து வைக்கிறீங்கன்னா அது கொஞ்சம் லேட் ஆகுறது உண்டு.
அப்போ இந்த மாதிரிலாம் நீங்கள் ஒரு விவசாயியாகவும் ஒரு நுகர்வோராகவும் இந்த நாட்டு காய்கறிகள் ரொம்பவே ப்ராஃபிட்டபுளாக இருக்கக்கூடியதாக இருக்கும். நுகர்வோருக்கு உடம்புக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கக்கூடியதாகவும் விவசாயிக்கு தேவையான பணத்தையும் தன்னுடைய ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடியதாக இந்த நாட்டு காய்கறிகள் இருக்கும். அப்போ இந்த நாட்டு காய்கறிகளை கைவிடாமல் நம்ம பார்த்துக்கிறதுல தான் நம்ம அடுத்த தலைமுறையை காப்பாற்ற முடியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய நோய்களுக்கு ஒரே தீர்வுன்னு பார்த்தோம்னா நம்ம சத்தான உணவுகளை மறுபடியும் எடுத்துக்கிறது தான். ஏன்னா சத்து இல்லாத உணவுகளுக்கு நம்ம மாறிட்டோம். அப்போ அதை எடுக்கணும்னா இந்த மாதிரியான கொஞ்சம் கொஞ்சமான நகர்வுகள் இருக்கணும். அப்போ நீங்கள் ஒரே டைமில் நீங்கள் ஃபுல்லாக எடுத்து நடணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு சென்ட்டு அஞ்சு சென்ட்டு இந்த மாதிரி நாட்டு காய்கறிகள் நடுங்க. அதில் உங்களுக்கு எப்படி வரவேற்பு இருக்குன்னு பாருங்கள். அந்த வரவேற்பை வச்சு நீங்கள் அதுலேருந்து விதை எடுக்கிறத மறுபடியும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க, ரொம்ப பெருசாக பண்ணுங்கள். அதே ஒரே முறை பெருசாக பண்ண வேணாம். ஒரே முறை நான் ஒரு ஏக்கர் நடுறேன், ரெண்டு ஏக்கர் நடுறேன் அப்படின்னாக்கா நீங்கள் தோண்டு போயிடுவீங்க, எங்கே விற்கிறதுன்னு தெரியாமல். அப்போ இந்த பத்து சென்ட்லேருந்து இருபது சென்ட்டு முப்பது சென்ட் அப்படின்னும் போது கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகும்போது உங்ககிட்ட அந்த கஸ்டமர்ஸும் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருப்பாங்க. இயற்கை விவசாய பொருளுக்கு இன்றைக்கும் டிமாண்டுன்றது மார்க்கெட்டில் ரொம்ப பெருசாக இருக்குது. மக்கள் நல்ல உணவுகளை தேடி போகிறதுக்கு நிறைய பேர் ஆகிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி ஐடியில் வேலை செய்கிறவங்களுக்கு காசு அதிகமாக இருக்குது, உட்காந்து வேலை செய்கிறவங்களுக்கு காசு அதிகமாக இருக்குது. ஆனால் சரியான உணவு அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. அவங்களுக்கு சத்தான உணவை அவங்க தேடுறாங்க. அதை தேடுறத நம்ம நாங்கள் இருக்கோம் அப்படின்றத காட்டுறதுக்காக இந்த இயற்கை விவசாயிகள் எல்லாமே இந்த மரபு காய்கறிகளை கையில் எடுக்கணுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.